அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திருமதி முத்துலட்சுமி மேடம் திருநெல்வேலியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. குருநாதருக்கு வணக்கம். ஜோதிடத்தில் ஒரு உயிரினை உருவாக்கும் சக்திக்கு கிரக காரகம் குரு என சொல்லப்படுகிறது. ஆனால் ஆத்ம காரகன், உயிர்காரகன், லக்னத்தை தீர்மானிப்பவன் என்ற வகையில் காரக கிரகமாக சூரியன் சொல்லப்படுகிறது. மேலும் தந்தைக்கு காரகன், தந்தை மூலமே உயிர் உருவாகிறது போன்றவற்றுக்கு சூரியனே காரண காரகனாகிறார். பின்பு பின்பு எப்படி குருவும் ஜீவகாரகன் என சொல்லப்படுகிறது? முரண்பாடாக தெரிகிறது. இதை பற்றி தங்களின் விளக்கம் தந்து தெரியப்படுத்துங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக நம்ம ஜோதிடத்தில் மூலம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒன்பது கிரகத்தில் மூலம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் தான். ஏன்னா சூரியன் தான், சூரிய குடும்பம் தான் இதுக்கு பேர். சூரிய குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம இதை சூரிய ஒளி தான் எல்லாத்துக்கும் வந்து ஆதாரமாக இருக்குது. அதனால தான் நம்மளுடைய காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் நாம் வந்து பஞ்சபூதத்தை நம்ம சொல்லும் போது காலபுருஷனுடைய ஒன்றாவது வீட்டை வந்து நம்ம நெருப்பு ராசின்னு சொல்கிறோம். சரிங்களா? காலபுருஷனுடைய ஒன்றாவது வீட்டை நம்ம நெருப்பு ராசின்னு சொல்கிறதுக்கு காரணமே உங்களுக்கு பஞ்சபூதத்தில் நெருப்பு தான் வந்து முதல். அதாவது சூரிய ஒளி இல்லைன்னா உலகத்தில் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? அந்த வகையில் நாம் வந்து சூரியனை வந்து உயிர்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். குரு அப்படிங்கிறது என்ன? உயிர் அப்படிங்கிறது இறைவனுக்கும் உயிருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது எப்போதுமே. அது இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல், அதாவது உயிர் அப்படிங்கிறது நம்ம ஜோதிடத்தில் எந்த பாவத்தை சொல்கிறோன்னா Lagna_Bavam, ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம் தான் உயிர் உயிர்த்தன்மை அதிகமாக இருக்கிற பாவங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று ஐந்து ஒன்பது அது வந்து முழுக்க முழுக்க நூறு சதவீதம் அகம் அப்படின்னு சொல்லுவோம், உயிர்த்தன்மைன்னு சொல்லுவோம். அப்போ இந்த ஐந்து ஒம்போதுங்கிறது தெய்வீகம் அப்படிங்கிறதால குருவும் நம்ம குழந்தைக்கு குழந்தைக்கு காரகன்னு சொல்கிறோம். ஏன்னா குரு அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட ஒரு ஜீவகாரகன் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற இதில் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது குழந்தையை உருவாக்குறது தகப்பனாக இருந்தாலும் கூட அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்தல், ஒரு ஒரு உயிர் கொடுத்தல் என்பது கடவுள் மூலமாக தான் கிடைக்குது. கடவுளுடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு உயிரை உருவாக்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இன்றைக்கு மருத்துவத்துறையில் எவ்வளோ பெரிய நம்ம சாதிச்சிட்டோம்.
அதாவது இரண்டு ஆணும் பெண்ணும் ஒன்றா சேராமையே ரெண்டு பேருடைய உயிரணுக்கு உயிர உயிரணுக்கையும் கருமுட்டையும் எடுத்து தனியாக குழந்தை பெற்றுக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வந்து ரொம்ப ஈஸியாக டெவலப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஆனால் அப்படி இருந்தும் கூட குழந்தை பிறப்பு எல்லாருக்கும் சாத்தியமாக இருக்கா பாருங்க. குழந்தை பிறப்புங்கிறது கிட்டத்தட்ட நூற்றுக்கு ஒரு ஐந்துலேருந்து பத்து சதவீதம் பேருக்கு குழந்தை பிறக்கவே இல்லை. எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எவ்வளோ பண்ணி கூட டெஸ்ட் டியூப் பேபி எல்லாம் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. அப்போ என்ன காரணம்னா, இது மனித சக்தியை மீறி ஒரு சக்தி இருக்குது, அதுதான் இறைவன் சொல்கிறோம். அந்த இறைவனை சொல்லக்கூடிய கிரகம் தான் குரு. நாமளும் என்ன சொல்கிறோம், புத்திரக்காரகன். ஒரு ஜாதகத்தில் குழந்தை பிறக்கணும்னா குரு நல்லா இருக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா? குரு நல்லா இருந்தால் குழந்தையை உற்பத்தி பண்ண முடியும்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் அவங்க நாடி ஜோதிடத்தில் குருவை வந்து ஜீவகாரகன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த அந்த மாதிரி மீனிங் தான் எடுத்துக்க முடியுதே ஒழிய இங்கே வேற மாதிரி எனக்கு தெரியல ஆக்சுவலாக. அதாவது குருங்கிறது கடவுள் அப்படிங்கிறதால அந்த கடவுளை சொல்கிற அர்த்தத்துக்கு அது மாதிரி சொல்லியிருக்காங்க. தந்தை தான், அதாவது சூரிய குடும்பம்னு பார்க்கும்போது நம்ம சூரியனை வந்து மூலத்துக்கு உயிருக்கு, நம்ம உடம்புல இருக்கிற அது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட உயிருக்கு காரகன் வந்து சூரியன். இனிமேல்ட்டு புதுசாக ஒரு உயிர் உருவாக்குனா அதுக்கு காரகன் குரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஒரு ஒரு உயிர் உருவாயிடுச்சு, உருவாயிட்ட பிறகு அந்த உயிருக்கு காரகன் யாருன்னா சூரியன். புதுசாக ஒரு உயிர் உருவாகணும் அப்படின்னா அதுக்கு அதுக்கு வந்து குருவோட அனுகிரகம் இருக்கணும். ஒரு ஒரு மனிதன் ஒரு உயிர் தன்னை மாதிரி இன்னொரு பொருள் இன்னொரு உயிரை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு சூரியன் நல்லா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஜாதகத்தில் ஒரு நம்ம என்ன சொல்கிறோம், ஐந்தாவது பாவத்துக்கு என்ன சொல்கிறோம், ஒரு குழந்தையை உருவாக்கும் சக்தின்னு சொல்கிறோம். ஐந்தாவது வீட்டை ஒரு குழந்தையை உருவாக்கும் சக்தின்னு சொல்கிறோம். அப்படின்னும் போது இந்த சூரியன் என்பது ஏற்கனவே உயிர் உருவாயிடுச்சு, அந்த உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்கு தான் சூரியன். ஓகேங்களா? குரு கெட்டு போனால் உயிர் போயிடுன்னு அர்த்தம் இல்லை. ஏற்கனவே இருக்கிற உயிரை, அதாவது சூரியன் என்பது மூளைக்கு காரகன், ஆதாரம் சொல்லுவோம். சூரியனை வந்து எப்படி சூரிய குடும்பத்துக்கு எது ஆதாரம்னா சூரிய ஒளியிலிருந்து தான் எல்லா சக்திகளும் நம்ம கிடைக்குது. ஓகேங்களா? அதாவது நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம் ஒளிச்சேர்க்கை அப்படின்ட்டு. ஒரு செடியை நம்ம சூரிய வெளிச்சம் படாம ஒரு இடத்துல வைக்கும் போது அது அதுக்கப்புறம் வளர்ச்சி அடையாது. சூரிய வெளிச்சத்தில் இருக்கிற செடி வந்து நல்லா வளர்ச்சி அடையும். அப்போ சூரியன் அண்டார்டிகா இடத்துல வந்து எந்த உயிரினமும் தோன்றாதுன்றாங்க, வெறும் பனிக்கட்டியாக தான் இருக்கு. காரணம் என்னன்னா அங்கே வெறும் சூரிய ஒளி தான், சூரிய ஒளியே இல்லை அங்கே. சூரிய ஒளி எங்கே இருக்கோ அங்கே தான் உயிரினங்கள் அதிகமாக இருக்கு. சூரிய ஒளிங்கிறது ஒரு உயிரினை உருவாக்குறதுக்கு ரொம்ப முக்கியம் சொல்கிறோம், அந்த உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்கு. ஓகேங்களா? ஆனால் அதே நேரத்தில் ஒரு உயிரை உருவாக்கணும், புதுசாக ஒரு ஒரு உயிரை உருவாக்கணும்னா நம்ம ஜாதகத்தில் ஒன்றும் இல்லை, குழந்தை பிறப்புக்கு எந்த கிரகத்தை போய் பார்க்குறோம், நம்ம சூரியனை பார்க்கலையே. சூரியனை வந்து ஏற்கனவே இருக்கிற உயிரை வந்து மூளைக்கு அதிபதிங்கிறதால மூளை நல்லா இயங்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், சூரியன் தான் வந்து உயிருக்கு உயிர் சொல்கிறோம், உயிர் மூளை எல்லாம் ஒரே மீனிங் தான். நம்ம உடம்புல வந்து உயிர், அதாவது மூளை அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து டிக்ஷனரியில் போய் பார்த்தீங்கன்னா இது இருந்தால் தான் உயிர் இருக்கும் அப்படின்னுவாங்க.